ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னு வந்து தமிழகத்தில், அதையும் தாண்டி பல மாநிலங்களில் வந்து இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த கட்டவிரல் ரேகையை வச்சு பார்க்குறாங்க, ஓலைச்சுவடியிலிருந்து பேர்லாம் எடுத்து பலன்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையா, இல்லை இது உண்மையாக நடக்குமா, இல்லை உண்மையாக இருக்கா அப்படின்னு வந்து பல மனிதர்களுக்கு, பல பேருக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக, மிகப்பெரிய ஒரு குழப்பமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. நல்லா அவனை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நாடி ஜோதிடம் அப்படி என்றால் அது உண்மையா பொய்யா அப்படின்னா அது உண்மைதான். எப்படி உண்மை? நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பூலோகத்தில், இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் பிறந்து எல்லாருமே எல்லாரும் கர்மா என்பது இருக்குது. பிறந்து பிறந்து எல்லாரும் இறந்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். இந்த பிறப்பு இறப்பு என்கின்ற சுழற்சி, இந்த கர்மா, இந்த கர்ம வினையை யாரும் இங்கு முடிப்பது கிடையாது. பிறக்கிறாங்க, வாழ்கிறாங்க, திரும்பியும் கர்மாவை சேர்க்குறாங்க, திரும்பியும் வந்து மெய் உண்மைனா என்னன்னு தெரியல, இறைவன்னா என்னன்னு தெரியல, அது தெரிஞ்சுக்காம இறந்துடுறாங்க. திரும்பி அடுத்த பாடி எடுக்கிறாங்க, இல்லை அடுத்த பாடி அவங்க கர்ம வினையை பொறுத்து எடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பல உயிரினங்களாக எடுப்பாங்க. இது வந்து இந்த பிறவி பெருங்கடல், வள்ளுவர் சொல்வது போல பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பிறவி என்கின்ற இந்த பெருங்கடலை நீந்த கற்றுக்கொள்பவர், தெரிந்து கொள்பவர் இறைவனடி சேர்ந்து விடலாம். தெரியாதவர்கள் இந்த பிறப்பு இறப்பு என்கின்ற இந்த சுழற்சியிலேயே சுற்றி கொண்டு தான் இருப்பாங்க. பிறந்து பிறந்து இறந்து கொண்டு தான் இருப்பாங்க. அப்போது இப்போ இந்த நாடி ஜோதிடம், அப்போது இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இது ஒரு ஆதி காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நூல்களிலிருந்து வந்தது தான். இது என்ன இப்போ இந்த இந்த ரொட்டேஷன் இது நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிறப்பு இறப்பு என்கின்ற சுழற்சி நடந்து கொண்டே இருக்கின்றது. அப்படிங்கும்போது அதாவது வந்து பார்வதி தேவி வந்து சிவனை வந்து கேட்குறாங்க, ஐயனே, இந்த இந்த வாழ்வில் இந்த மக்கள் வந்து இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இதற்கு வந்து எந்த ஒரு முடிவும் இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது, இருக்குது அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டது தான் இந்த இந்த நாடி ஜோதிடம் என்பது. என்ன அப்படின்னா, இது இது எல்லாமே இருக்குது தேவி, இதற்கு உண்டான உண்டானது என்ன அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே ரேகை என்பது இருக்குது, கட்டை விரல் ரேகை. இப்போ வந்து எல்லாருக்கும் முகம் வந்து ஒரே மாதிரி இருக்கும், எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ரேகை, அதாவது கட்டை விரல் ரேகை மட்டும் எல் யா எல்லாருக்கும் ஒருத்தவங்களும் ஒரே மாதிரி இருக்காது, மாறி மாறி தான் இருக்குது. இறைவன் படைப்பு அது அப்படியாப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இதற்கு வந்து இதுக்கு உபதேசிக்கப்பட்டது இந்த நாடி ஜோதிடம்னா என்ன அப்படின்னு சிவன் வந்து பார்வதி தேவிக்கு உபதேசிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்வதி தேவியிடமிருந்து மற்ற சித்தர் பெருமக்கள், சித்தர்களின் முதன்மை சித்தரான அகஸ்தியருக்கு உபதேசிக்கப்பட்டது இந்த நாடி ஜோதிடமானது. அதற்கு பிறகாக பல சித்தர்களுக்கு உபதேசிக்கப்பட்டது. அப்போது இது என்ன அப்படின்னா, இங்கே பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுடைய கட்டை விரல் அடையாளம் கொண்டு அந்த ஒவ்வொரு ரேகைக்குன்னு ஒரு ஒரு வகையான பேர் என்பது உண்டு. ஆதி காலத்தில் வந்து இது எல்லாமே முறைப்படி சரியாக செஞ்சாங்க. இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த நாடி ஜோதிடம் என்பது உண்மையான்னு பார்த்தா இப்போ இருக்கிறது மேக்சிமம் நூற்றில் நூ தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் உண்மை கிடையாது. அப்போ அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த கட்டை விரல் ரேகையை வந்து கொண்டு அதை எடுத்து வந்து பண்டைய காலத்தில் சித்தர் மகரிஷிகள் அது எழுதி வைக்கப்பட்ட, அவங்க உபதேசிக்கப்பட்டு எழுதி வைக்கப்பட்ட இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் இப்படியாப்பட்ட ஒரு மனிதன் என்பது பிறப்பான், அவனுடைய பெயர் இப்படி வைக்கப்படுவார்கள், அவருக்கு இப்படியாப்பட்ட தாய் தந்தை, இப்படியாப்பட்ட உடல் உடல்நிலை, இப்படியாப்பட்ட சகோதரன் சகோதரி, இப்படியாப்பட்ட ஒரு வாழ்வியல் அவருக்கு இப்படி இருக்கும் என்பது சிவன் உபதேசிக்கப்பட்ட படைத்தல். இறைவன் செய்யக்கூடியது ஐந்தொழில்: படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அப்போது இறைவன் உபதேசிக்கப்பட்டது. இப்போ வந்து இப்படியாப்பட்டதில் இங்கே ஒருத்தன் பிறப்பான், அவனுக்கு இப்படியாப்பட்ட பேர் வைப்பாங்க, அவனுக்கு இப்படியாப்பட்ட தாய் தந்தை இருப்பாங்க, அவனுக்கு உடலே இப்படி தான் அமையும், அவனுடைய ஜாதகமே இப்படி தான் அமையும். அவனை எல்லாருக்கும் வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். கர்மாவை டிவைட் பண்ணி தான் ஒரு மனிதனுக்கு வந்து அந்த டயத்தில் பிறக்கணும். அந்த டயத்தில் பிறக்கும்போது அவன் ஜாதகம் இப்படி அமையணும், ஜாதகம் இப்படி அமையும் போது அவன் உடல் அமைப்பு இப்படி அமையணும், உடல் அமைப்பு இப்படி அமையும் போது அவன் வாழ்க்கை இப்படி அமையணும், தாய் தந்தை இப்படி அமையணும், சகோதரன் சகோதரி இப்படி அமையணும், நட்பு வட்டாரங்கள் இப்படி அமையணும், அவன் வாழ்க்கையில் இப்படி இருக்க, வாழ்வியலே இப்படி இருக்க வேண்டும் அப்படின்பது கர்மாவை டிவைட் பண்ணி பிறக்க பிறம் க கர்மாவை டிவைட் பண்ணி இந்த பிறவியே தான் வந்து இருக்குது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது இப்படி பிற பிறப்பான். அப்போ இவனுக்கு ஒரு முடிவு என்பது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு அளவான ஒரு கர்மாக்கள் வந்து ஒரு சில கர்மாக்கள் அனுபவித்து கழிக்கும் பொழுது இந்த நேரத்தில் அவன் இந்த நாடி ஜோதிடத்தை நாடி, நாடி ஜோதிடம்னா நாடி எப்போ வந்து அவன் நாடி வந்து தேடி வந்து பார்க்கக்கூடியதான் நாடி ஜோதிடம். தேடி வந்து அவன் யார், தன் நான்கிறது யார் அப்படின்னு எப்போ தெரிஞ்சு கொள்ள தெரிஞ்சுக்கிறானோ அப்போ தான் அவனோட வாழ்வியல் என்பது நன்றாக இருக்கும். அடுத்த கட்டத்தை இந்த இந்த வாழ்வியலை முடித்து விட்டு இறைவனடி என்னை என்னை தேடி வருவான் அப்படின்ட்டு சித்தர் பெருமக்கள் சிவன் உபதேசிக்கப்பட்டு சித்தர் பெருமக்கள் வந்து எழுதி வைக்கப்பட்டார்கள். இப்படியாப்பட்ட பேரில் பிறப்பான், இப்படியாப்பட்ட திருமணம் ஆகும், இந்த திசையிலேருந்து பெண் வரும், இந்த அவனுக்கு வந்து இப்படியாப்பட்ட இப்படியாப்பட்ட வாழ்க்கையில் வந்து இந்த நல்லது நடக்கும், இந்த மாதிரி கெட்டது நடக்கும். இவ்வளோ விஷயங்கள் வந்து அவனுடைய லைஃப் லாங் இந்த அவனுடைய வாழ்வியல் மொ மொத்தம் ஆயுட்காலம் வரைக்கும் வந்து பலன் வந்து அவர் எழுதி வச்சுருப்பாங்க. அதை எழுதி வச்சு தான் நாடி ஜோதிடம் என்பது உருவாச்சு ஆதி காலத்தில். உண்மையாக சொல்லப்பட்டீங்கன்னா ஆதி காலத்தில் இப்படி தான். ஆணாக இருந்தால் ரைட் சைடு கட்டை விரல் ரேகை, பெண்ணாக இருந்தால் லெஃப்ட் சைடு கட்டை விரல் ரேகை. ஒவ்வொரு ரேகைக்குன்னு ஒரு நூற்றி எட்டு வகையான பேர் இருக்குது. அப்போது ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு ரேகைக்கும் நூற்றி எட்டு வகையான பேர் இருக்குது. அப்போது அந்த ரேகையை கொண்டு சித்தர், அதாவது சித்தர்கள், சித்தர் பெருமக்கள் அல்லது சிவநாடின்னு இருக்குது, அகஸ்திய நாடின்னு இருக்குது. அப்போது அதிலிருந்து அந்த ரேகைக்கு இந்த இந்த ரேகைக்கு உண்டான பேர் உண்டான ஓலைச்சுவடி கட்டுக்கள் வந்து இருக்கான்னு பார்க்கணும். இரு இருக்கும் பட்சத்தில் வந்து அது ஏன்னா எல்லாருக்கும் கிடைக்கும்னு பார்த்தா கிடைக்காது. பிராப்தம் இருக்கணும், கிடைக்கணும். இந்த நேரத்தில் இந்த மனிதன் இத்தனை இந்த பூமியில் பிறந்து இத்தனை ஆண்டு காலம் அவனுடைய வாழ்க்கையை வந்து கழித்து, கர்ம வினைகளை கழித்து, இதற்கு அப்புறம்தான் அவன் இந்த வருடம், இந்த நாள், இந்த இந்த டைம், இந்த கணம் அவன் இந்த நாடி ஜோதிடத்தை தெரிந்து கொண்டு அவன் வாழ்வியல் அவன் வாழ்வியலில் அடுத்த கட்டத்தை நோக்கி போக வேண்டும் என்பது இறை விதி, இறைவன் இறைவன் சட்டத்தில் உட்பட்டது தான் இது எல்லாமே. இதன் விதி என்பது சொல்லக்கூடியது.
அப்போது இப்போ ஆனால் இப்போ ஆனால் அந்த நாடி ஜோதிடம் வந்து இருக்கக்கூடியது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து அதான் நூற்றில் வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து எல்லாமே பணம் சுயநலமாக போயிட்டு. இப்போ இது எப்படி எப்படி அப்படின்னா, கட்டை விரல் ரேகை கொண்டு அந்த ரேகைக்கு உண்டான ஒவ்வொரு ஓலையாக வந்து எடுத்து வாசிப்பாங்க. இப்போ நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து ஒரு ரேகை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ரேகையை எடுத்து உங்கள் அந்த உங்களுடைய ரேகை என்பது எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு பார்த்து அந்த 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 ரேகைக்கு உண்டான பெயர் என்பது எடுக்கப்பட்டு அதற்கு உண்டான ஓலைச்சுவடி கட்டுகள் இருந்து ஒவ்வொரு ஓலையாக எடுத்து வாசித்து கொண்டு வரும்பொழுது, படித்து படித்து சொல்லிட்டு வரும்பொழுது ஏதாவது ஒரு ஓலையில், அதாவது உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தந்தை பெயர், சகோதரன் சகோதரி, திருமணமாக இருந்தால் மனைவி பெயர், குழந்தைகள் எத்தனை பேர், அப்புறம் உங்களுடைய உங்களுடைய முழு விபரமும் இது போன்ற ஏதாவது ஒரு ஓலையில் வரணும். நீங்கள் வந்து எதுவும் சொல்ல தேவையில்லை. எஸ் ஆர் நோ அப்படின்னா வந்து ஆமாம், ஒவ்வொரு ஓலையாக வந்து படித்து சொல்லும் பொழுது ஆமாம் இது என்னோட பேர், அவ கேட்கும்பொழுது ஆமாங்க இது என்னோட பேர், எஸ் ஆர் நோ அது மட்டும் சொன்னால் சொல்லும்பொழுது உங்களுடைய ஓலை ஒவ்வொரு ஒவ்வொரு ஓலையாக அவங்க படித்து சொல்லும்போது கடைசியாக உங்களுடைய ஓலை ஏதாவது ஒரு ஓலையில் உங்களுடைய முழு விவரம் வரணும். அப்படி கிடைத்தால் மட்டும் இந்த லைஃப் லாங் இந்த பிறவியில் நீங்கள் எதற்காக பிறந்தீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய கர்மாவை கழித்து இப்போ எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க, திருமணமாகுமா ஆகாதா, தாய் தந்தை இருப்பாங்களா இருக்காம, எப்படியாப்பட்ட ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க, இல்லை தீய வாழ்க்கை வாழ்வீங்களா? அப்படி தீய மாதிரி ஒன்று ஒரு கெட்ட ஒரு வாழ்க்கை இருந்தாலும் கர்மா டிவைட் பண்ணி அதை எப்படி வந்து அந்த பூஜை அதுக்கும் வந்து ப பரிகாரமும் இதில் சொல்லி சொல்லி சொல்லியிருப்பாங்க, சொல்யூஷன். அப்போது அது நிவர்த்தி பண்ணி இவன் இந்த சிற்றின்ப வாழ்க்கை எவன் ஒருவன் வந்து இந்த இந்த வாழ்வியலில் இந்த பூமியில் வந்து சிற்றின்ப வாழ்க்கை எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக வாழ்ந்து முடிக்கின்றானோ அதை கடந்த பேரின்பமான இறைவன் அடி சேர முடியும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகமில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இந்த உலகில் இறைவன் வந்து அனைத்தையும் கொடுத்திருக்கின்றார். அதை சரியாக யாரும் பயன்படுத்துவது கிடையாது. நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இப்போது வந்து இருக்கக்கூடிய நாடி ஜோதிடம் என்பது மேக்சிமம் அது அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. இப்போ எல்லாமே டூப்ளிகேட்டுங்கிறது நிறையா வந்துருச்சு. ஒரு ஒரிஜினல் ஒரிஜினல்னு ஒன்று இருந்துச்சுன்னா டூப்ளிகேட் நிறையா வந்துடும், அது கண்டுபிடிக்க முடியாது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் சரியான ஒரு குருமார்கள் இறையருள் இருந்துச்சு அப்படின்னா சரியான ஒரு குருமார்கிட்ட போய் நீங்கள் வந்து கரெக்டாக இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாமே பணம் அப்படிங்கின்ற ஒரு கான்செப்டில் போயிட்டு பணம் சம்பாதிக்கணும், பணம் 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 அப்படின்ட்டு பணம் பணம் சார்ந்து போயிட்டு அப்போ வந்து உண்மை என்பது அந்த இடத்துல இல்லை. ஆதி காலத்தில் சித்தன் சித்தர் சித்தர் பெருமக்கள் இதை அனைத்தும் வகுத்து ஒவ்வொரு மனிதனும் இங்கே பிறக்கக்கூடியதற்கு உண்டான அனைத்து ஓலைச்சுவடி கட்டுகள் அனைத்தும் வந்து அவர்கள் வந்து ஏற்றி வைத்து கொண்டு தான் போயிருக்கிறார்கள். இன்னும் பல ஓலைச்சுவடிகள் கிடைக்காமல் இருக்கின்றது. நல்லா தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நல் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நாடி ஜோதிடம் என்றைக்கும் வந்து ஜோதிடம் என்பது பொய்யாகாது. ஜோதிடர் வேண்டுமானால் பொய்யாகலாம், ஆனால் ஜோதிடம் என்றைக்கும் பொய்யாகாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.